வணக்கம் என்பது தொழுகை மட்டுமல்ல, வணக்கம் என்பது நோன்பு மட்டுமல்ல, வணக்கம் என்பது ஹஜ் மட்டுமல்ல, வணக்கம் என்பது நீங்கள் நடந்து கொள்ளக்கூடிய குணம், வணக்கம் என்பது உங்களுடைய குடும்பத்தார்களோடு, உங்களுடைய உறவினர்களோடு, உங்களுடைய தொழிலோடு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எப்படி விரும்புகிறானோ, அல்லாஹ் எப்படி நேசிக்கிறானோ அப்படி வாழக்கூடிய முறைதான் இபாதத், வணக்கம். வஅபுது ரப்பக், அல்லாஹ்வை வணங்குங்கள் நபியை, உங்களுடைய ரப்பை வணங்குங்கள். எதுவரை? ஹத்தா யஅதியக்கல் யகீன், உங்களுடைய மரணம் உங்களை சந்திக்கும் வரை. ரமதான் வரை மட்டும் என்று அல்லாஹ் சொல்லவில்லை. உங்களுடைய மரணம் உங்களை சந்திக்கும் வரை அல்லாஹ்வை வணங்குங்கள். ரமதான் வந்தாலும் சரி, ரமதான் உங்களுடைய வாழ்வில் வரவில்லை என்றாலும் சரி, மற்ற மாதங்களை நீங்கள் அடைந்தாலும் சரி, அடையவில்லை என்றாலும் சரி, உங்களுடைய நொடிப்பொழுது இந்த பூமியில் கடைசியாக அமைக்கப்படும் வரை அல்லாஹ்வை வணங்குங்கள். இந்த கட்டளைதான் நபிக்கும், இந்த கட்டளைதான் ஒட்டுமொத்த முஸ்லிம் சமூகத்திற்கும். ஆனால் நம்முடைய முஸ்லிம் சமூகத்தில் பலர் ரப்பை வணங்குவதற்கு பதிலாக ரமதானை வணங்கிக் கொண்டிருப்பவர்களாகத்தான் பார்க்கிறோம்.